Congress M P Sudha அவர்களிடம் CHAIN பறிப்பு, கழுத்தில் பலத்த காயம், என்ன நடந்திருக்கிறது டெல்லியில்? மயிலாடுதுறை எம்பி சுதா அவர்கள் கிட்டத்தட்ட இன்றைக்கு திங்கட்கிழமை காலையில வழக்கம் போல நடைப்பயிற்சியில ஈடுபடுறாங்க. டெல்லியுடைய மிக முக்கியமான பகுதியாக இருக்கக்கூடிய சாணக்கியாபுரி என்ற பகுதியில அவங்க நடைப்பயிற்சியில போறாங்க. இது நடக்கும் பொழுதே ஒரு ஆறு பதினைந்துல இருந்து ஆறு இருபது அந்த மணி நேரத்துல சரியா ஐந்து நிமிடத்திற்குள்ளதான் இப்படி ஒரு சம்பவம் நடக்குது. ஹெல்மெட்டோட வந்த டூ வீலர்ல ஒரு நபர் அருகில வந்து எம்பியுடைய கழுத்துல இருக்க செயினை, தங்க செயினை கிட்டத்தட்ட ஒரு நாலு சவரன் மதிப்புள்ள தங்க செயினை அறுத்துட்டு அங்கிருந்து தப்பிச்சு போறாங்க. இது ஒரு பெரிய அளவுக்கு அதிர்ச்சி அவங்களுக்கு ஏற்படுத்துது. அதையும் தாண்டி ஒரு கடுமையான காயத்தையும் கழுத்துல ஏற்படுத்தியிருக்கு. உடனடியாக காவல்துறைக்கு தகவல், அதை தாண்டி உள்துறை அமைச்சர் அவர்களுக்கு கடிதம்னு அடுத்தடுத்த செயல்கள்ல அவங்க ஈடுபடுறாங்க. கிட்டத்தட்ட இந்த செய்தி தான் இன்றைக்கு நாடு முழுக்க ஒரு பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. காரணம், ஒரு எம்பி, தமிழ்நாட்டை சார்ந்த, குறிப்பாக மயிலாடுதுறையை சார்ந்த ஒரு பெண் எம்பி டெல்லியில காலையில நடைபயிற்சி செய்கிற பொழுது பாதுகாப்பு இல்லாம ஒரு நிலை ஏற்பட்டு, ஒரு எம்பிக்கே அந்த நிலைமை ஏற்பட்டிருக்கு. அதுவும் டெல்லி என்பது இந்தியாவின் தலைநகரம். எப்படி இந்தியாவுடைய மற்ற பகுதிகளில் இருக்கக்கூடிய தலைநகரங்கள் மிக முக்கியமாக கண்காணிக்கப்படுகிறதோ, கண்காணிப்புக்கு உட்படுத்தப்படுகிறதோ, அதை விட கூடுதல் கவனத்தோடு பார்க்கக்கூடிய பகுதியாக இருப்பது டெல்லி. அதுவும் எம்பிக்கள் நடைபயிற்சி போற பகுதியாக இந்த பகுதி பார்க்கப்படுகிறது. இவர்கள் மட்டுமல்ல, பலரும் அந்த பகுதியில காலை வேளைகளில் நடைபயிற்சியில் ஈடுபடுறாங்க. குறிப்பாக இன்றைக்கு அந்த சம்பவம் நடந்திருக்கு. ஹெல்மெட் போட்டுட்டு வந்த ஒரு நபர் துணிச்சலாக கிட்ட வந்து எம்பியுடைய கழுத்திலிருந்து செயினை அறுத்துட்டு போயிருக்காங்கன்னா இந்த சம்பவம் என்பதுதான் மிகவும் கண்டிக்கத்தக்க ஒரு சம்பவமாக பார்க்கப்படுகிறது. இந்த இடத்துல தான் பாதுகாப்பு என்பது கேள்விக்குறியாக பார்க்கப்படுகிறது. கிட்டத்தட்ட bjp ஆளுகிற மாநிலங்களில் ஒன்றாக டெல்லி இருக்கிறது. ரேகா குப்தா அவர்கள் டெல்லியில் முதலமைச்சராக, குறிப்பாக bjp யின் முதலமைச்சராக இருக்கக்கூடிய ஒரு பகுதியில தொடர்ந்து பாதுகாப்பு தர வேண்டிய பகுதியில கண்காணிப்பு வைக்கப்பட வேண்டிய ஒரு பகுதி, குறிப்பாக எம்பி மாதிரியான ஆட்கள் நடைபயிற்சி செய்யக்கூடிய இடங்கள்ல காலை வேளையில ஒரு சம்பவம் துணிச்சலாக நடைபெற்றிருக்கிறது என்பதுதான் மிகப்பெரிய அளவுக்கு ஒரு அதிர்ச்சியையும் அதிர்வலையையும் நாடு முழுக்க ஏற்படுத்தியிருக்கிறது. குறிப்பா அவங்க தமிழ்நாட்டை சார்ந்த ஒரு எம்பி என்பது நம்ம கவனத்தில் வச்சிருக்கணும். யாருக்கும் இப்படிப்பட்ட ஒரு சம்பவம் நடக்கக்கூடாது. கிட்டத்தட்ட இது இந்தியா முழுக்கவும் இந்த CHAIN பறிப்பு என்பது தொடர்ச்சியாக நடந்துட்டே இருக்கு. காலை வேளையில தொடங்கி அது எந்த நேரமாக இருந்தாலும் ஒருத்தர் டூ வீலர்ல கடந்து போறாங்க, அருகில கிட்ட வந்து கையில நீங்க செல்போன் வச்சிருந்தாலோ இல்ல கழுத்துல செயின் மாதிரியான தங்க நகைகளை போட்டிருந்தாலும் அதை அறுத்துட்டு போறாங்க. அது சில நேரங்கள்ல உயிருக்கே ஆபத்தா முடியுது. இப்ப இது இப்ப கூட இவங்க இழுத்துட்டு போறதுல காயம் ஏற்பட்டதா பதிவு பண்றாங்க. கிட்டத்தட்ட கழுத்துல ஒரு பலமான காயம் ஏற்படுது. அதை தாண்டி மிகப்பெரிய விபரீதமும் ஏற்பட்டிருக்கும். அவங்க தொடர்ந்து முயற்சி செய்திருந்தால், அந்த செயினை பிடிச்சிருந்தாங்கன்னா அது மிகப்பெரிய விபரீதத்தை ஏற்படுத்திருக்கும். ரொம்பவே கவனத்தோட இந்த திருட்டு நடந்திருக்கிறது. அப்ப பாதுகாப்பு டெல்லியில கேள்விக்குறியாக இருக்கிறது. வழக்கமாக இருக்கக்கூடிய எதிர்கட்சி தரப்பு வைக்கக்கூடிய குற்றச்சாட்டாக பார்க்கப்படுவது, மற்ற மாநிலங்கள்ல, டெல்லி ஆளாத மாநிலங்கள்ல ஒரு சம்பவம் நடந்தால் அதை பெரிதுபடுத்தி பெரும் அளவுல அந்த பிரச்சனையை கொண்டு போய் சேர்ப்பது மக்களிடத்துல செய்யக்கூடிய வேலை நடந்து கொண்டிருக்கிறது. bjp இந்த வேலையை மிக திட்டமிட்டு செய்கிறார்கள். தற்போது bjp ஆள்கிற மாநிலமாக குறிப்பாக டெல்லி மாதிரியான பகுதிகளில் இந்த சம்பவம் நடந்திருப்பது என்பதுதான் மிகப்பெரிய அளவுல பதட்டத்தை ஏற்பட்டிருக்கு. இன்றைக்கு காலையில் ஆறு பதினைந்திலிருந்து ஆறு இருபது இந்த ஐந்து நிமிடத்துக்குள்ள இந்த சம்பவம் நடந்ததாகவும் அதை தொடர்ந்து உள்துறை அமைச்சருக்கு கடிதமும் எழுதியதாகவும் தகவல் வெளியாகி கொண்டிருக்கிறது.